அந்த பல்லமைகளை கொண்டுதான் நவீன சங்காரேஸ்வரர்கள் பொழுது நவீக நாயகர் ஏற்றிருக்கின்றார்கள் என்பதை அறிய வைக்கின்றார் அந்த சந்தோஷத்தில் அந்த மலை ஆடும் பொழுது நடுக்கும் பொழுது நவீக நாயன் சங்காரேஸ்வரர்களை காதாகிட்டு நீ உறுதியாக இல்லை என்று சொல்கிறார்கள் நவீன சங்காரயேஸ்வரைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம் இந்த அற்புதத்தை அந்த மூன்று நவீனர்களும் நேரடியாக பார்த்தார்

நவீரநாயகன் சங்காலே சங்கம் குறிப்பாக நபிமார்கள் கனவு அது செய்யும் நாம காணக்கூடிய கனவுகள் வந்து அந்நபிமார்களில் காணக்கூடிய கனவுகள் வந்து வீணான கனவுகளே கிடையாது அவை நபிமார்கள் காணக்கூடிய கனவுகள் அடைந்து இறை செய்தான் அப்ப நவீன நாயகன் சங்காவே சங்கம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு கனவில் அவர்கள் பாதையா செய்கிறார்கள்

உலகத்தில் உள்ள எல்லா பூமியும் அல்லாத சொந்தமான பூமி வானங்கள் பூமி அனைத்துமே அல்லாத சொந்தம் சரி ஒரு கருத்து இயக்கல இத வந்து அவருடைய கருத்து மேல்நோக்கி இருக்கக்கூடிய பூமின்னு சொன்னா முஸ்லீம் அதை வந்து எப்படி நாம் அங்கீகரிக்க முடியும் நவீன நாயக் சல்லா தேசகம் அவர்களுடைய அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை விட சிறந்த கொள்கையை யார் கொண்டு வர முடியும் அப்ப அந்த மாதிரி பேச்சு காதலிகளை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது வேற யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற இணைவிக்கக்கூடிய வார்த்தைகளை நான் அறிந்து விடுவேன் நம்ம தேவராய சக்காத சக்கம் அவங்கள எல்லா மனிதர்களுக்கும் உண்மாதிரியா அனுப்பப்பட்டதுனால் ஒட்டுமொத்த வழிகாட்டலும் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லாகு இருக்கின்றாங்க அப்ப அவர்களை இருந்தபோது அறிவாடி யாரும் கிடையாது அறியாளான்னு சொல்லிட்டா என்ன அடங்க போகும் எல்லாருமே வார்க் ஷாப்பும் மனித சமுதாயத்துலையும் அல்லாருமே அதையும் மறைந்தவன் ரசோதா ரொம்ப அதிகம் அறிந்தவனும் அவனுக்கு அதிகம்

ஒட்டகத்திற்கு நீர் அடைக்கக்கூடிய வாழ்வியை வைத்து நான் தண்ணீர் இறக்கிருக்கேன் நவியாக செல்லாத சிரமம் தண்ணி இறக்கிறாங்க தண்ணி இறக்கிறத சொன்னோம்னா ஆட்சியை கொண்டு சொல்லியிருக்காங்க ஒரு ஆட்சி என்று சொன்னாரு அது மக்களுக்கு வயதளிக்கக்கூடியதாக இருக்கும் ஆட்சி என்பது சுரண்டதற்காக இல்லை எந்த ஆட்சி எடுத்திருக்கிறாரோ ஆட்சி என்று எதிர்க்கிறா வந்தாங்க சுரண்டதற்காக மக்களுடைய செல்வங்களை எப்படி கொள்ளை அடிக்கலாம் என்பதுதான் இன்றைய ஆட்சி அது மத்திய ஆட்சியாக இருந்தாலும் சரி மாநில ஆட்சியாக இருந்தாலும் சரி

மிகச் சிறப்ப ஒரு வழிகாட்டக்கூடிய கடைமையை நான் பார்க்குறேன் அந்த அளவுக்கு உமாளி செய்யறாங்க மிக சிறப்பான முறையில வந்து அவங்க ஆட்சியை கொண்டு செல்வார்கள் என்று நகைநாயகர் சொன்னார் அவர் செய்கின்றார் என் ஃப்ரீ ஃபரி ஹிண்டர் ஹர்தார் ரவீன்தாஸ் அதாவது போமி தான் தாதவை தீர்த்து தன்னுடைய ஒட்டர்களுக்கு நீர் அஹ் கூட்டக்கூடிய அளவுக்கு அவர் செய்கின்றார் நீர் கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நகேநாயகன் சந்தார் ஆரி சம்பவம் சூடா

நூறு சதவீதம் நிறைவேறியது இஸ்லாமிய சமுதாயத்தில் செய்தது பார்த்து அதுபோன்று உமர் ரதியா அவர்களுக்குரிய ஒரு சிறப்பு என்ன சொன்னோம்னா நவியநாயகம் செல்லாவே சொல்லி காட்டாக மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது அதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நவியநாயகம் சொல்றாங்க நவியநாயகம் செல்லாவே சிறம் அவங்களுக்கு முன்பாக வாழக்கூடிய சமுதாயங்களில் வந்து சமுதாயத்தில் ஏதாவது ஒரு பெரிய சமூக பிரச்சனைகள் ஏற்படும்

நவீன நாயகம் செல்லாமலே சொன்னாங்க நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறார்கள் என் மீதும் அந்த மக்கள் மீதும் சட்டைகள் இருக்கிறது சட்டை செஞ்சிருக்கிறாங்க அணிஞ்சிருக்கிறாங்க அந்த கடவுள் காட்டக்கூடிய அந்த சட்டைகள் எப்படி இருக்குன்னா பண்ணுதான் மா எவ்வளவு சரிய சில சட்டை போட்டு அக்காவுடைய நெஞ்சு வரைக்கும் தான் இருக்கு தோல் நெஞ்சு வரைக்கும் தான் சட்டை செய்து இருக்கு Thank <laughs> you.

சத்தியத்தை அல்லாஹ் செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் உமது அப்தோ உள்ளத நினைக்கிறதும் சத்தியத்தை தான் நினைப்பாங்க அவங்க சொல்றதும் உண்மை தான் சொல்வாங்க பொய்யே செய்ய மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க உள்ளத்துல அவங்க என்ன குறையோ எது உண்மையோ அதை தான் அவங்க செய்வார்கள் நபியாமே சொன்ன பிறகு அது அல்லாஹ் வந்து ஒரு இலை செய்கிறது ஏனா உள்ளத்தை அறியும் நபி அல்லாஹ் அப்ப அல்லாஹ் ரப்பு தஆலா நபியாமே சொல்லி கொடுத்த நபியாமே சொல்றாங்க அப்ப உமருடைய நாவிலும் உள்ளத்திலும் அல்லாஹ் உண்மையே வைத்திருக்கிறான்

அந்த நின்ற அந்த இடத்தை நாம் குறிப்பிடமா எடுத்துக் கொள்ளலாமே அப்படின்னு சொல்லும் போது அல்லா ரொம்ப நாளைக்கு உமர் ரவி அல்லாமல் நாங்க அந்த மாதிரியே குழாண்ட ஆயத்தனை வைக்கிறாங்க சொல்ல ஆலயங்களில் வர்த்தகையும் மகாமி இப்ராஹிம முசல்லா இப்ராஹிம் நபி அவர்கள் அவருடைய மகாமி அவனுடைய நின்ற இடத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் தொழுவிடமாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் உமர் ரவி அல்லாம நாட்டப்படியே அல்லாஹால் சட்டமாக ஆக்கப்படுகிறது அது உமர் ரவி அல்லாமல் செய்யறாங்க என்ன மனைவிட்டோடு பெண் மட்டு தன்னுடைய முகம் கால்பால் இது மட்டும் வெளிப்படுத்துவதற்கு மாற்றம் அனுமதி அந்த துணிக்கு பேர் வந்து

இது பயங்கரமான ஒரு குற்றம் இருக்கு மத்த எந்த பெண்களுக்கும் அந்த குற்றம் வர நபியனுடைய மனதை வந்து நமக்கு உம்ம பூமி நம்ம உமின்றது வந்து அவங்க நாயதான் அவங்களுடைய ஒருவன் பார்த்து விட்டு அதான் மாப்பாக்கு விளங்குறதுன்னு சொல்றேன் ஒரு கெட்ட என்ன செய்தா போட்டாங்க சென்னைங்க அது பயங்கரமான ஒரு பாவமான செஞ்சு ஆயிரு அவங்களுடைய உள்ளத்திலும் அது போன்ற என்ன மரங்களையும் வந்து விட்டால் நபிகர் நாய்க்குன்னு விட பெருசா ஒரு நடிக்கிற மாதிரி ஆயிடும் அப்போ என்ன உங்களுடைய நபிமார்கள் வந்து பதினொன்று வந்து பேசுறாங்க நல்ல வந்து பேசுறான் கெட்ட ஊன் வந்து பேசுறான் பேசுறவங்க சொல்ல முடியாது அப்போ நீங்க என்ன செய்யும் மனைவிமார்கள் யார் வந்து பேசுறாலும் அவர் திரைக்கு உள்ள உட்கார்ந்து அந்த செய்ய பேசணும் இதனால கல்யாணம் செல்ல அரசு எந்த போனாலும் அவங்க வந்து ஒரு சிவிகையில துணிய போட்டு மறைச்சு அல்ல மனைவிமார்கள் செய்யலாம் மறைச்சு போவாங்க ஒட்டக சிவிகைகள் அது போன்று அவங்க பாத்ரூம் தான் இருக்கும்படி பாத்ரூம் வெளியிலாம் பாத்ரூம் வீடு வரதுக்கு முன்னாடி வெளியே போய் செய்வாங்க தேவையான நிறைவேற்றது எனக்கு போவாங்க அந்த திரையை கொடுக்க முடியும் இயற்கையை

அவர் திருமணம் பண்ணும்போது ஒட்டகத்துல பிட்டாடி ஒரு திரை போடப்பட்டு அந்த ஒட்டகத்துக்கு உள்ள அந்த திரைக்குள்ள அவங்க இருக்கிறாங்க திடீர்னு பார்த்தோம்னா அந்த ஒட்டல் எதோ மருந்து சஃபியா அதே எல்லாம் பார்த்தா அவங்கள சூடாக செஞ்சதாங்க அந்த அந்த அறை கீழ கீழே விழுந்ததாங்க ஒட்டகத்தின் புதுவில் அமைக்கப்பட்டது அறை எழுந்து கீழே விழுந்ததாங்க கீழே விழுந்தால் அவங்க வந்து உள்ள இருக்கும்போது மோதல் மறைக்க முடியாது உள்ள திரையை போட்டு மறைச்சிருப்பாங்க உள்ள இருப்பாங்க அபுல் கலர் ஆண்டு என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய நண்பர்களை கட்டிக்கொண்டு அவர்களுக்கு பயணம் செய்வாங்க அவங்க முகத்தை ஆண்களை பார்க்கக்கூடாது உள்ளே இருப்பாங்க எந்த ஆண்களை பார்க்க மாட்டாங்க எந்த அக்னி ஆண்களும் அவங்கள வந்து பார்த்தது கிடையாது இந்த சட்டம் நம்பியுடைய மட்டும் உரிய சட்டம் இந்த சட்டம் இப்படி இருக்கணும் சொல்லி யார் நினைக்கிறாங்க உமர் ரவி எல்லாம் நினைக்கிறாங்க அது மாதிரி அல்லாம செய்திருக்கிறாங்க இறை வசனத்தை இறை கட்டளை அல்ல இறை கழிவுகிறார் அது போன்று மூன்றாவது ஒரு சம்பவம் என்ன சொன்னோம்னா நவீனுடைய மனைவிமார்கள்